ஹாய், இது எனக்கு தெரிஞ்ச சமையல் வெண்டைக்காய் தீயல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெண்டைக்காயை நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். ரெண்டு ஆனியன், ரெண்டு டொமேட்டோ இதையும் குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு அரை கப் அளவு தேங்காய் துருவி நம்ம வச்சுக்கணும். தேங்காயில் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டு அதையும் நல்லா கிரைண்ட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அனியன் அண்ட் டொமேட்டோ இந்த ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நல்லா வதக்கணும். அதோட கலர் வந்து லைட்டாக கொஞ்சம் மாறி வர டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயையும் அதில் போட்டு நல்லா வதக்கிட்டே இருக்கணுங்க. வதக்கிட்டு இருக்கும் போதே நம்ம வெண்டைக்காயோட தன்மை வந்து வழுவழுப்பு அது வந்துகிட்டே இருக்கும். அது போகிற அளவுக்கு ரொம்ப நல்லாவே நம்ம வந்து அதை வதக்கிக்கிட்டே இருக்கணும் கைவிடாமல். இப்போ பார்த்தீங்கன்னா அதோடைய அந்த வழுவழு தன்மை போயிடும். தென் ஒரு நெல்லிக்காய் அளவில் புளியை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு அந்த கரைசலையும் அது கூட நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். அப்புறம் அது நல்லா கொதிச்சு வர டைமில் தேங்காய் நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடணும். அது கொஞ்சம் கொதிச்சு வர்ற டைமில் தென் ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி ஆட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் லைட்டாக கிளறி விட்டுட்டு நல்லா மூடி வச்சு வேக வச்சிடலாம். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ்க்கு அப்புறமாட்டு எண்ணெய் பிரிஞ்சு தனியாக அழகாக வந்துடும். நம்மளோட வெண்டைக்காய் தீயல் ரெடி.